ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த பாவக்காய் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் சின்ன சைஸில் ஒரு 4 பாவக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு பாவக்காவை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு ஒரு கால் மூடி அளவு தேங்காவை துருவிட்டு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச பாவக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி புளிக்கரைசலை ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து சூப்பராக பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாவக்காய் குழம்பை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கசப்பே இருக்காது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.